நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
அட வாங்க அண்ணே. அட வாடகை கொடுப்பாங்க. அட நம்ம வீடு தானே. அட வாங்க அண்ணே, வாங்க அண்ணே.
வேணாண்டா. ஏன்டா இப்படி கூப்பிடுற? இந்த காம்பவுண்ட் இருக்கிற நான் எந்த நாயிடா வாடகை தரேங்குது?
அண்ணே, நம்ம காலம் நீ முன்ன மாதிரி இல்ல, இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு.
காலம் மாறல, அவன் கெட்டப்ப மாத்திட்டு போயிட்டு இருக்கான்.
இங்கதான் ராயப்பம் போட்ட கணக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
என்ன கணக்கு
இது சஸ்பென்ஸ், வாடகை கொடுக்க போறாங்க கண்டிப்பா.
கொடுப்பாங்கிற? சரி வா போலாம்.
இருங்க, அதுக்கெல்லாம் நேரம் காலம் பார்த்து போகணும். வந்தாச்சு, இப்ப போலாம். ஆ வந்தாச்சு.
நேரங்காலம் வந்துருச்சா? சரி வா போலாம்.
இப்ப பாருங்க என்ன பண்றேன்னு. டேய் விஸ்வநாதா வாடா, வீட்டுக்காரர் வந்திருக்காரு.
ஏ பரதேசி, என்னடா மரியாதை இல்லாம கூப்பிடுற?
அட இப்படிதான் கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
இப்படி கூப்பிடலாமாடா?
நான் இருக்கேன், தைரியமா கூப்பிடுங்க.
சரி நீ இப்படி வா. டேய் விஸ்வநாதா வாடா வெளிய,
எந்த நாய்டா அது? ஜலகண்டேஸ்வரா.
என்ன விஸ்வநாதன் சார்?
ஒண்ணு இல்லைங்க,
வாடகை கொடு.
நேத்தே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
டேய் ராயப்பா, நீ நீதானா? நான் நான் தானா? விஸ்வநாதன் தானா?
நூறு ரூபாய் ஏத்துங்க.
அடுத்த மாசம் நூறு ரூபாய் ஜாஸ்தி.
ஜலகண்டேசா, நீ இருநூறு ரூபாய் ஏத்துவேன்னு நினைச்ச, பரவாயில்ல, நீ நூறு ரூபாய் தான் ஏத்திருக்கிற. நான் என்ன அவ்வளவு விவரம் கேட்டவனா? நேத்தே பேப்பர்ல படிச்சதே, தண்ணி வரி வீட்டு வரி எல்லாம் ஏறி போச்சுன்னு. நீ ஒண்ணும் கவலைப்படாத, தாராளமா தந்துடுறேன்.
என்னது வாடகை ஜாஸ்தியா வேணுமா? இந்த வீட்டுக்கு இந்த வாடகை ஜாஸ்தி, இதெல்லாம் கட்டுப்படி ஆகுது. வாங்க வீட்டை காலி பண்ணலாம்.
சரி இப்ப வீட்டை காலி பண்ணிக்க.
அட உன் வீட்டை நீயே வச்சுக்கியா, வாங்க காலி பண்ணலாம்.
காலி பண்றா.
ஆமாயா காலி பண்ணுவியா?
இருங்கம்மா
அட வாங்க
அடுத்த மாதிரி ரெடியாடா, கூப்பிடுறா.
ஜலகண்டேசே.
வாங்க நாங்க.
போடா.
ஏய் ஜமுனா.
ஏ ஜமுனாவா?
இல்ல ஜமுனா, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மேனேஜர் ப்ரொமோஷனே கிடைச்சிச்சு.
அதுக்காக
இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருந்தோம்னா ஜெனரல் மேனேஜர் பதவியே கிடைக்கும்.
அதுக்காக நூறு ரூபாய் ஜாஸ்தியாவா?
ஐயோ ஜலகண்டேசே, நான் தந்துறேன்டா, சத்தியமா தரேன்.
சரி இப்ப நீ கொடுக்க போறியா இல்லையா?
நானு நான் தரேன் தரேன்.
நூறு. உன் பொண்டாட்டி வாய் அடைக்க சொல்லு, இல்லைன்னா நூத்தி ஐம்பது.
யாருக்கு வாய் ஜாஸ்தி?
ஜமுனா இருமா, இரு ஜலகண்டேஷ், இருங்க, இல்ல தரேன் தரேன் தரேன்.
இருநூறு தாடா. இல்ல இருநூறு தான், இருநூறு தான்.
யாருக்கு எடுத்து ஒத்துக்கிட்டீங்க?
தெய்வமே, நான் கொஞ்சம் விவரமா சொல்றேன், நீ உள்ள போ.
முடியாது சொல்லுங்க.
நம்பர் மிளகா தின்னா பூச்சி வச்சிரு போங்கடா அட்டால.
வாடகை வாடகை.
வாடகையா? என்ன வாடகை? எதுக்கு வாடகை?
புருஷனை கூப்பிட சொல்லுங்க.
உன் புருஷனை கூப்பிடுமா?
ஏன் என் திருசா வந்தா மட்டும் கொடுத்துருவாராக்கு?
கூப்பிடுமா?
கூப்பிடுறேன். மாமா மாமா மாமா, வீட்டுக்காரருக்கு வாடகை வேணுமா?
வீட்டுக்காரர் வாடகை கேட்காம வேற என்னடி கேட்பாரு?
ஐயோ,
நேத்தே மூவாயிரம் ரூபாய் பையில போட்டு வச்சிருந்தேன், கரெக்டா வாடகை கொடுத்துருவன்னுட்டு. ஏண்டி கொடுக்கல?
சொல்லவே இல்லையா.
இந்த மெட்ராஸ்ல இவ்வளவு கம்மியான வாடகைக்கு எந்த இழிச்சு வாங்கிட்டு வீடு கட்டி வாடகை கொடுற? உங்க அப்பா கட்ட வீடா இல்ல எங்க அப்பா கட்ட வீடா? ஏங்க உங்க அப்பா கட்ட வீடு தானே?
யோ, நான் அன்னைக்கே சொல்லிருக்கேன் இது கொத்தனார் கட்டின வீடுன்னு. மறுபடியும் மறுபடியும் நீ குழப்புற.
யார் கட்டின என்னங்க, உங்களுக்கு வாடகை தானே வேணும், இந்தாங்க.
ஆ அன்னைக்கு என்னமோ red control, rock control, court, சட்டம், ரோடுன்னு எல்லாம் பேசுன.
அது அன்னைக்கு புத்தி ரோசி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்.
ஓ, இப்ப புத்தி ரோசனம் வந்துருச்சாக்கு. இந்த பார், அடுத்த மாசத்துல இருந்து வாடகை இருநூறு ரூபாய் ஏத்திருக்கேன். அதை நீ கரெக்டா கொடுத்துடணும்.
சரிங்க.
அப்புறம் நீ கொடுத்துட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கல. என்ன மிளகாய் எல்லாம் காய வச்சிருக்க?
ஏண்டி மிளகாயில இங்க காய வச்ச?
அப்புறம் என்ன புள்ளைய பெருச்சாளி மாதிரி இங்க அலைய விட்டுருக்க?
ஏண்டி அதெல்லாம் தூக்கி கொடாப்புல அடைச்ச வேண்டி.
ஆ, இந்த மாதிரி என்ன தலையில பூ வச்சிருக்க.
இனிமே வைக்காதுங்க.
ஆ,
நீங்க போங்க,
ஏனுங்க புடவையாவது கட்டலாங்களா?
நீ கட்டினா என்ன கட்டாடி இறக்கணுமா?
போங்க நீங்க. அட வாடி, விவரம் தெரியாம.
போயா போகையா கூட்டிட்டு.
ஐயோ வாடின்னா.
என்ன இப்படி உட்கார்ந்திருக்கா? நான் யாரா?
வீட்டுக்காரரு.
அப்ப காலை கீழே போட சொல்லு.
யோ
வாங்க உட்காருங்க, திண்ணையில உட்காருங்க.
என்னைய கிண்டல் பண்ற நீ?
என்ன காபி சாப்பிடுறீங்களா, டீ சாப்பிடுறீங்களா, என்ன சாப்பிடுறீங்க?
முட்டை குருமாவும் பாயா வேணும். மாமியை ரெடி பண்ண சொல்லு.
உங்களுக்கு ரொம்ப தமாசு.
கையடியா வெட்டிடுவேன்.
யோ வாடகை விடுயா.
வாடகை தானே ரெடியா இருக்கு, இந்தாங்க வாடகை.
ஏய், கண்டிஷன் எல்லாம் சொல்றான்.
இங்க பாருங்க, முன்ன மாதிரி இல்ல, இப்ப சட்டத்திட்டம்லாம் மாறி இருக்கு.
சரி
மாசம் அஞ்சாம் தேதி ஆனா வாடகை கொடுத்துடணும், இல்ல சாமான் சட்டம்லாம் வெளியே போகும்.
கொடுத்துட்றேன். இல்ல வேணாம், நாலாம் தேதி ராத்திரியே கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
ஏய், வாடகை ஏத்துன்னு சொன்னையா?
அப்புறம் நூறு ரூபாய் ஏத்தி இருக்கு.
நூறு ரூபாயா?
ஆமா.
நூறு ரூபாய் தானே?
யாருக்கு வேணும் நூறு ரூபாய் பிச்சை காசு?
அதானே.
ஏத்துறா.
சரி, உங்களுக்காக நூத்தி ஒண்ணு.
ஓ சரி, வந்து கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன்.
ஆ, நான் இனிமே உன் வீட்டை தேடி வரமாட்டேன்.
ஆ வேண்டாம், நான் உங்க வீடு தேடி வந்து கொடுத்துறேன், போதுமா?
கால் மேல கால் போட்டு உட்காருவியா?
ஆ போட மாட்டேன், உள்ள போட்டுறேன். ஆமா
உள்ளதுக்கு படியாத,
போயா போயா
போட்டுறேன். ஆ ஆ போதுமா?
போடியா உள்ள.
போயா.
ஆ உஷா முன்னாடி என் மானத்தை வாங்கிட்டு பார்த்தாங்க பாவிங்க.
என்ன உஷாமா, உங்களுக்கு ஒரு தனியா சொல்லணுமா? வாடகை விடுமா?
யாருக்கிட்ட போய் வாடகை கேட்கிற? அப்பி வாப்பி வாடகை கேட்கறான். பணமாடா முக்கியம். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். மனுஷால் கிடைப்பாங்களா? வாடகை நீங்க மெதுவாவே கொடுங்க.
என்னங்க நீங்க, நாங்க உங்க வீட்டுல குடியிருக்கும் போது வாடகை கொடுத்துதானே ஆகணும்.
வாடகை என்னங்க பொல்லாத வாடகை? வாடகையா? நான் அப்படியே ஒரு சின்ன வீடா?
எது
டே, இந்த காலனிலேயே இவங்க குடியிருக்கிற வீடு தான் சின்ன வீடு. இதுக்கு வாடகை வாங்கலாமா இல்ல வேண்டாமான்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, நீங்க இந்த காலனியில காலடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் தனலட்சுமியே பாருங்க தாண்டவம் ஆடுறான். உங்க ராசியோ ராசிங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. இந்தங்க.
கொண்டாங்க.
உன் பிச்சைக்கார புத்தி ஒண்ணு விட்டு போதா பாரு. கை கையே அந்த பிச்சு போட போடுவா. ஏதாவது சின்ன சின்ன செலவு இருந்தா நீங்க பண்ணிக்கங்க. இது நீங்க கொடுத்து நான் வாங்கினா அவ்வளவு நல்லா இருக்காது பாருங்க.
ஏங்க நல்லா யோசனை பண்ணிக்கிட்டீங்களா?
டேய், நான் யோசனை பண்ணிட்டேன், நீ போ போடா. உங்ககிட்ட போய் நான் பணம் வாங்கி என்னங்க நீங்க?
இவர் ஏன் இப்படி பேசிட்டு போறாரு?
டேய் ராயப்பா, என்னடா ஆச்சரியமா இருக்கு, எல்லாரும் வாடகை கரெக்டா கொடுத்துட்டானுங்க. ஏதாவது பில்லி சூனியம் வச்சிட்டியா?
இதெல்லாம் நம்ம தொழில் ரகசியம் என்ன. சரி சரி, கமிஷன் விட்டுங்க.
ஐநூறு ரூபாய் வாழ்க்கையில இன்னைக்கு தான் மொத்தமா பாக்குறான் போல் இருக்கு. டேய் ராயப்பா, இந்த ஐநூறு ரூபாய் வச்சுட்டு என்னடா பண்ண போற?
சோழா ஹோட்டல்ல சோறு சாப்பிட்டு கன்னி மரவளை கட்டி வெட்ட போறேன்.
ம், நாய் கேட்ட கேட்டுக்கு சோலா ஹோட்டல்ல சோறு, கன்னிமேராவில கட்டிங். பாத்து ஆப்பிரிக்கா குரங்கு தப்பிச்சு வந்துருச்சுன்னு புடிச்சு மிருகத்தோட மிருகமா வச்சிட போறாங்க. போடா.
நேத்து மட்டும் என்கிட்ட சொல்லாத விகர தள்ளிட்டு போயிருக்குன்னா
டேய், இவளுக்கு இவன் புருஷனா? யாராவது நம்புவாங்களா?
நம்பினா நம்பாட்டினா இவளை படைச்ச பிரம்மனை பாராட்டினடா. நடைய பாரு அசத்தடா.
என்னடா சிரித்துக்குது?
ஐயோ புல் அடிக்குதுப்பா.
பாத்துரா, மாடு மேய்ஞ்சிர போகுது.
பசு குட்டிடா,
கண்ணு குட்டிடா.
நேத்து காலனில வந்து கலாட்டா பண்ணான்னு சொன்னேன்ல, முனியம்மா பையன், அவன்தான் அந்த கடைசியில நிக்கிறவன்.
அந்த அம்மா பையனா? சுத்த பொறுக்கியா இருப்பான் போல் இருக்கு.
ஏண்டா நாகராஜ், அவளை பார்த்தா உனக்கு என்னடா தோணுது?
அவளை பார்த்தா ஆபீஸுக்கு போற மாதிரி தெரியுது.
இல்லடா டேய், ஆயிரத்துக்கு ரெண்டாயிரத்துக்கும் போறவடா அவ.
ஓஹோ, அப்படி போகுதா ரூட்டு? பலான தொழிலுக்கு தேவை புரோக்கர் தானே, புருஷத்துக்கு.
டேய், புரோக்கரோட சுத்தினா போலீஸ் புடிச்சுக்கும். அவனே கொஞ்சம் மாத்தி புருஷன் சொல்லிட்டா
ஃபேமிலி லேடின்னு சொல்லி தப்பிச்சுக்கலாம் பாரு. அதான் ஒருத்தனை சும்மா புருஷ மாதிரி டம்மியா பக்கத்துல வச்சுக்கிறா.
டேய் இருடா, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்.
ஏய் சார், நீங்க ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க.
வர்றோம்.